ராஜராஜ சோழனுடைய பொன்னியின் செல்வன் என்ற இந்த அதாவது சோழவள நாட்டில் தண்ணீர் பஞ்சத்தை போக்குவதற்காக குளங்கள் ஆறுகள் நிரப்பி அந்த புது ஆறை கொண்டு வந்த இதற்காக சோழவள நாட்டில் அவருக்கு பொன்னியின் செல்வன் என்ற பட்டமளிக்கப்பட்ட இந்த உருவம். இது மூன்று பாகங்களாக உள்ளது. இந்த இந்த பொம்மை வந்து கேரளா வந்தகன் பேரு. கேரளா வரைக்கும் வென்றெடுத்து அந்த மன்னன் வந்ததுனால அதே ராஜராஜ சோழனுக்கு இந்த பட்டம் கொடுக்கப்பட்டது. இப்படி ஒவ்வொரு பட்டத்துக்கும் ராஜராஜனுடைய சோழவள நாட்டுடைய மன்னனுக்கு ஒவ்வொரு மக்களுடைய ஒவ்வொரு பாராட்டு விழாவுக்கும் பட்டத்துக்கும் பெயர் போன இந்த சோழவள நாட்டில் அவருக்கு ஒவ்வொரு உருவமாக பொறிக்கப்பட்டு தான் அந்த பொம்மை இன்னைக்கு தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மையாக வலம் வந்து கொண்டு இருக்கிறது. இதுக்கு அங்கீகரிக்கப்பட்ட பொம்மையாக அரசு வழங்கியிருக்கிறது. அரசுக்கு முதல் நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி அரசு அந்த கைவினை கலைஞர்களை ஊக்குவிக்கிறதுக்கு இந்த நேரத்தில் இந்த யூடியூப் வாயிலாக தெரிவிப்பது என்னவென்றால், அந்த கலைஞர்களையும் காப்பாற்ற வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆழ்ந்த ஆழ்ந்த நினைவுகளாகவும், அவர்களை ஊக்குவிக்கிறதுக்கு என்ன வழிகள் அரசு உதவி பண்ண முடியுமோ அத்தனை அரசு செய்து கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன்.